ராமர் மற்றும் ராமாயணம் பிடிக்கும்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ராமாயணம் என்பது இந்தியாவின் தொன்மையான இதிகாசங்களில் ஒன்றிது. மகாமுனிவர் வால்மீகி அவர்கள் எழுதிய ஆதி காவியம். இந்த காப்பியம் ராமபிரான் என்பவரின் வாழ்க்கை, தத்துவம், தர்மம் மற்றும் அவர்கள் கடந்து செல்லும் நதிகள். சரயு நதி அயோத்தில் ஓடும் இந்த நதி ராமனின் பிறப்பிடத்துடன் தொடர்புடையது. கங்கை நதி பரத்வாஜ முனிவர் ஆசிரமத்திற்கு சென்றபோது ராமர், சீதை, லட்சுமணன் இந்த நதியை கடந்து சென்றனர். யமுனை நதி சிருங்கி வேற ஆசிரமம் அருகே ராமர் யமுனை கடந்து செல்லுகிறார். கோதாவரி நதிக்கரையில தான் பஞ்சவாடியில் ராமர் தங்கியிருந்த இடம். பம்பா நதி. இந்த நதியின் அருகே சிற்றரசன் சபரி ராமருக்கு பழங்கள் வழங்கிய கதையும் உண்டு. தபசா நதி அயோத்தி விட்டு வெளியேறிய பிறகு ராமர் முதலில் தபஸ் நதிக்கரையில்தான் தங்கி தங்கினார். மந்தாகினி நதி சித்திரக்கூடத்தில் ஓடும் இந்த நதி இராமர் வசித்த இடத்துடன் தொடர்புடையது. காவேரி நதி ராமர் இலங்கை பயணம் மேற்கொண்டபோது காவேரி பற்றி குறிப்புகளும் உள்ளன. இவை தவிர ராமாயணத்தில் பல சிறிய நதிகளும் வருகின்றன. ராமாயணம் வெறும் கதையல்ல, அது ஒரு தத்துவ முறை, வாழ்க்கை முறை புகட்டும் நூல். இது பல நூற்றாண்டுகளாக இந்தியா கலாச்சாரத்தின் அடிப்படை தூணாக விளங்குகிறது.